வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து ஸ்ரீராம் ட்ரஸ்ட்டு அவங்க மூலமாக ஆன்மீக வகுப்பு மூன்றாம் நாள் இன்றைக்கி நடந்தது. நம்ம குழந்தைங்கிட்ட கேட்போம் இன்றைக்கி என்ன நடத்துனாங்க, என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு. சொல்லுங்கப்பா.
அம்பரீஷ மகாராஜா கதை சொன்னாங்க.
இரு ஒரு நிமிஷம் சொல்லு, ஒரே இரு. ஆ.
அம்பரீஷ மகாராஜா கதை சொன்னாங்க. அப்புறம் துளசியை பத்தி சொன்னாங்க.
அப்புறம் அடிச்சுக்காம.
அப்புறம் வைகுண்ட
ஆ
ஏகாதசியை பத்தி சொன்னாங்க.
ஆ.
இந்த ஏகாதசியிலேயே மொத்தம் இருக்கிற ஏகாதசிலேயே 5 ஏகாதசி முக்கியமானது சொன்னாங்க.
ஓ சரி சரி. இது நடித்து காமிச்சு ட்ராமாவாக பண்ணீங்களா?
அம்பரீஷ மகாராஜா கதையை நினைச்சு காமிச்சோம்.
ஆ, ட்ரையல் பண்ணியிருக்கீங்க. சரி, அப்போ அடுத்த தடவை அந்த ட்ராமாவை எடுத்து போட்டுடலாமா வீடியோவில்? சரி, பிடிச்சிருந்ததா அந்த வகுப்பு?
அப்புறம் வேற என்னென்ன பண்ணீங்க? ஸ்ரீராம ஜெயம் எழுதுனீங்க.
ஆ, கிருஷ்ணர் படம்லாம் நேற்று வரைஞ்சிட்டு வர சொன்னாங்க. வரைஞ்சவங்களாம் காட்டுங்க பார்ப்போம், வீடியோவில் காட்டுங்க. பேருமா, பேர் சொல்லி சொல்லு.
Asmita.
Ashmita, very good. Name சொல்லி காமிங்க பார்ப்போம்.
Navasri Subhash.
விளக்கு வரைஞ்சிருக்கியா? Very good. ஆ சூப்பர், அழகாக இருக்குது.
எதுக்கு என்ன எடுத்து போடுறீங்க?
ஆ காட்டு வேற. ஆ நேம் சொல்லுமா, நேம் சொல்லு.
தக்ஷிணா.
ஆ அடுத்து கிருஷ்ணர். ஆ அழகாக இருக்குது. நீங்களே வரைஞ்சிங்களா? Very good. ஆ name சொல்லு.
பி ஹஸ்மிதாஸ்ரீ.
ம் ஜனகி பிரியா.
ஜனகி பிரியா.
எபிஷி.
ஆ okay, super. கிருஷ்ணர் பேண்ட் ஷர்ட்லாம் போட்டிருக்கிறாரா? நல்லா இருக்கு. ஆ விளக்கு கேசவர்ஷினி.
கேசவர்ஷினி. கிருஷ்ணர்.
ஆ தவளும் கிருஷ்ணரா? ஆ சூப்பராக இருக்குது, வெரி குட்.
கிளி.
ம் நீ?
தமிழினி.
ஆ அழகாக இருக்கு. சஞ்சனா ஸ்ரீ.
சஞ்சனா ஸ்ரீ.
ம் விளக்கு போட்டு கண்ணன் போட்ட, வெரி குட்.
விளக்கு.
விளக்கு அழகாக இருக்குது. ஆ நல்லா இருக்குது, super. Ah very good, very good, super. இன்றைக்கி வந்து துளசியை பற்றியும் கிளாஸ் எடுத்திருக்காங்க. அதனால் சாமி துளசி செடியெலாம் கொண்டு வந்து விளக்கு
துளசி என்ன யார் மூலியமா பிறந்தாங்க சொல்லுங்க.
துளசி ரெண்டு.
பொருத்தி அந்த டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
துளசி ரெண்டு வகை.
ஓகேயா?
துளசி ரெண்டு வகை.
துளசியில் ரெண்டு வகை. ஆ
அதுல வந்து ராமர் வகைன்னு ஒன்று இருக்கு, கிருஷ்ணர் வகைன்னு ஒன்று இருக்கு.
ஓகே.
துளசி வந்து தன்வந்திரியோட கண்ணீர் ஒரு துளினால பிறந்தது.
ஓ சரி சரி, பரவாயில்ல, சூப்பர்.
அதுல இருந்து மகாலட்சுமி பிறந்தாங்க.
பாற்கடலை கடையும் போது
பாற்கடலை கடையும் போது தன்வந்திரி வந்தாங்க. அவங்களோட
இதெல்லாம் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் தானே, நல்லது, தெரிஞ்சுக்கோங்க. Very good. பிடிச்சிருந்ததா? நல்லா இருந்ததா கிளாஸு? சரி சரி, thank you. இன்றைக்கி வந்து அதே மாதிரி கிளாஸ் முடிஞ்ச உடனே இன்றைக்கி வந்து பாசி பயிரில் பொங்கல் எல்லா குழந்தைங்களுக்கும் இன்றைக்கி பிரசாதமாக கொடுத்தாங்க சாமி. Thank you.
ஓகேங்களா? இப்போ நம்ம இந்தியாவில் வந்து ஜீவ நதிகளா 10 ஓடுது.
அப்ப ஜீவ நதினா என்ன? எப்பயுமே தண்ணி இருக்கும், வத்தவே வத்தாது. எப்ப பார்த்தாலும் தண்ணி இருக்கும். நம்ம ஊர்ல அப்படி இருக்கா? முல்லை பெரியாறு அந்த மாதிரி ஆறுலாம் இருக்கு, வைகை ஆறுலாம் இருக்கு. எப்பயும் தண்ணி இருக்கா? இல்லை. மழை காலங்கள்ல இருக்கு, வெயில் காலங்கள்ல இல்லை. அங்க வந்து மழை காலத்துலயும் இருக்கும், வெயில் காலத்துலயும் இருக்கும், குளிர்காலத்துலயும் இருக்கும், எல்லா காலத்துலயும் அங்க தண்ணி இருக்கும். அதுக்கு பேர் என்னது? ஜீவ நதிகள். அது என்னன்னது? கங்கா, யமுனா, சரஸ்வதி, சிந்து, நர்மதா, துங்கபத்ரா, கிருஷ்ணா, கோதாவரி, காவேரி, தாமிரபரணி. சொல்லுங்க. கங்கா, யமுனா, சரஸ்வதி, சிந்து, நர்மதா, துங்கபத்ரா, கிருஷ்ணா, காவேரி, தாமிரபரணி. 10 நதி இருக்கு. சரி, இதுல நமக்கு பக்கத்துல இருக்க நதி எது? கங்கா இமயமலையில இருக்கு. சரஸ்வதி இமயமலையில இருக்கு. காவேரி தான் திருச்சி ஸ்ரீரங்கம் பக்கத்துல இருக்கு. நமக்கு பக்கமா இருக்கிறது ஸ்ரீரங்கம், கரூர், மயிலாடுதுறை, இப்படி பக்கத்துல இருக்கிற நதி வந்து எது? காவேரி. அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த காவேரி எப்படி பிறந்தது? நதி உற்பத்தி ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு இது இருக்கணும்ல. ஒவ்வொரு நதியும் பிறந்ததுக்கு காரணம் இருக்கு. கங்கை எப்படி பிறந்ததுன்னா, பாகீரதன்ற தன்னுடைய அரசன் அவங்க முன்னோரெல்லாம் பாவம் செஞ்சு மோட்சம் கிடைக்காதனால தலைகீழதான் தொங்கி வவ்வா மாதிரி தொங்கிட்டு இருந்தாங்க. அந்த கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு பாகீரதன் தவம் இருந்து கங்கையை வானிலிருந்து வரவழைச்சு அவங்க தொங்கிட்டு இருந்த தொகை பக்கம் அனுப்பி.
வணக்கம், வாழ்க வளமுடன். நான்காவது நாள் ஆன்மீக கோடைக்கால வகுப்பில் இன்றைக்கி வந்து ஏகாதசி விரதத்தோட மகிமையை இவங்க வந்து நடித்து காமிக்கிறாங்க.
நேற்றைய பாடத்துக்கு இன்னைக்கு நடிச்சு காமிக்கிறாங்க. இன்று நடித்து காட்டுறாங்க.
அது கொஞ்சம் பாருங்கள். Ready, start.
உலகத்திலே ஏகாதசி விரதம் இந்த மாதிரி ஒரு துர்வாச முனிவர் விரதமே தான் இருந்துச்சு. அவங்கனால கெட்டு போயிருமா? அதுக்கு ஒரு நல்ல வழி சொல்லு.
இல்லை, தண்ணி மட்டும் குடிச்சுக்கோங்க. தண்ணி குடிக்கிறதே உணவருந்தலுக்கு சமம்.
நன்றி.
அம்பரீஷன் மகாராஜரே, என்ன தவறு செய்து கொண்டிருக்கிறாய்? என்னை விட்டு உணவருந்தி விட்டாய், உனக்கு சாபம் கொடுக்கிறேன்.
இல்லை இல்லை, நான் தவறு செய்யல.
நீதான் தவறு செய்தாய், உனக்கு சாபம் கொடுக்கிறேன்.
பாப்பா
கணபதி, கணபதி, என்னை காப்பாத்துங்க. விஷ்ணு, விஷ்ணு, காப்பாத்துங்க.
என்னால எதுவுமே பண்ண
சிவனே, சிவன், என்னை காப்பாத்துங்க.
என்னால் காப்பாற்ற முடியாது. பெருமாள் சம்மந்தப்பட்டது பெருமாள்.
பெருமாளே, பெருமாளே, காப்பாத்துங்க.
என்னால் எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் நான் உனக்கு வழி சொல்கிறேன். என்னோட பக்தன் அம்பரீஷனுக்கு போய் உதவி கேள், அவன் உனக்கு உதவி செய்வான்.
அம்பரீஷன், என்னை மன்னித்து விடுங்கள்.
பெரியவங்க நீங்க எல்லாம் காலில் விழுகக்கூடாதுன்னு கூப்பிட்டு.
சக்கரத்தாழ்வார். பெரியவங்க நீங்களாம் காலில் விழக்கூடாது. சக்கரத்தாழ்வாரே, மன்னித்து விட்டார்கள்.
மன்னிப்போம், அவ்வளோதான்.
இன்றைக்கி வந்து 4ஆம் நாள் வகுப்பு. இன்றைக்கி என்னெல்லாம் கற்றுக்கிட்டீங்க?
காவேரி
என்ன சொல்லி கொடுத்தாங்க சொல்லுங்கள்.
காவேரியை சொல்லுங்க.
காவேரி ஆறு.
ஆறு பற்றி, காவேரி ஆறு.
துளசி செடி பூஜை பண்ணுவீங்க காவேரி.
ஆ, வேற உள்ளவா? ம்,
நாரத புராணத்தை பத்தி சொன்னாங்க.
எந்திரிங்க எந்திரிங்க. ம்,
காவேரியை பத்தி சொல்லுங்க.
பத்தி சொன்னாங்க.
காவேரி நதியை பத்தி சொல்லுங்க.
காவேரி நதி. ஆ,
சொன்னாங்க. அதோட சிறப்புகள்லாம் காவிரி ஆறு எப்ப பிறந்ததுலாம் சொன்னாங்க.
சிறப்புகள்.
காவேரி எப்ப பத்ம புராணத்தை பத்தி சொன்னாங்க.
Very good. புரிஞ்சுதா உங்களுக்கு? எல்லாம் நல்லா இருந்ததா? கதை சொன்னாங்களா? சரி, ஓகேயா? பிரசாதம் வாங்கிக்கலாமா? சரி, லைனாக நில்லுங்க.
யாராவது ஒரு ஆள் நின்றுட்டு கொடுங்க. வரிசை வரிசை வரிசை. அதில் இது இருக்கான்னு பாரு. இப்படியா வரிசை
4ஆம் நாள் கோடைக்கால வகுப்பு நிறைவடைந்தது. சாமி வந்து இன்னைக்கு பிரசாதம் கொடுக்குறாங்க குழந்தைங்களுக்கு. அம்மா, அதை ஓப்பன் பண்ணு.
தள்ளிக்கிட்டோம்.
இன்னைக்கு சர்க்கரை பொங்கல்,
கல்கண்டு.
கல்கண்டு சாதமா? கல்கண்டு சாதமா? கல்கண்டு சாதம்.
இந்தா.
நன்றி.